வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் அதே சமயத்தில் நிறைய விரத முறைகளை பற்றியும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்ம கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு கேள்வியாச்சு இதை பற்றி இருந்துடும். அதாவது எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சு, பிசிஓடி சரியாகலை, அப்படி இல்லாட்டி பிசிஓடி சரியாயிடுச்சு ஆனால் வந்து karbam தரிக்க மாட்டேங்குது, எல்லாமே நார்மலாக இருக்குன்றாங்க, ஆனால் வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆக மாட்டேங்குது. நிச்சயமாக இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய தோழிகள் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இயற்கையாக karbam உண்டாக நம்ம செய்யக்கூடாத ரெண்டு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். முதல்ல தோழிகள் ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். பிசிஓடி அப்படிங்கிறது நீர்க்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நீர்க்கட்டி அப்படின்னு ஒன்று நமக்குள்ளே வர பயம் என்னென்னா, அச்சச்சோ நீர்க்கட்டி வந்துருச்சா, இது எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் வரும். ஆக்சுவலி நீர்க்கட்டி அப்படிங்கிறது வெளியிலேருந்து நமக்கு வந்து வர்றது கிடையாது. ஒவ்வொரு மாதமும் நமக்கு கருமுட்டை வந்து வளருது இல்லையா? சில சமயத்தில் ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம்னாலேயோ இல்லை போதுமான அளவுக்கு சத்து குறைபாடு இருக்கிறதுனாலேயோ அல்லது நமக்கு வந்து ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகுறோம் அப்படின்ற காரணத்துக்காகவோ நமக்கு வந்து வளரக்கூடிய அந்த கருமுட்டை வந்து ப்ராப்பராக வளராமல் பாதியிலே வளர்ந்து வந்து நின்றுடும். இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதத்தில் மறுபடியும் நமக்கு கருமுட்டை வளர்ச்சி தொடங்கும் பொழுது இந்த வளர்ந்து பாதியில நின்ன கருமுட்டையில வந்து நீர் கோர்த்துக்கும். அது வந்து பார்க்கறதுக்கு கொ கொப்பளங்கள் மாதிரி வந்து மாறிடும். இதை தான் வந்து பிசிஓடி நீர் கொப்பளம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நீர் கொப்பளங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒவ்வொரு மாதமும் வந்து நமக்கு வந்து அதிகமாயிட்டே போச்சு அப்படின்னா ஓவரிஸில் வந்து இடம் பத்தாது. புதுசாக வந்து ஒரு கருமுட்டை வளரணும் அப்படின்னா இந்த பழைய கருமுட்டைகள் வந்து அதை வளர விடாமல் வந்து விட்டுரும். அதே சமயத்தில் நமக்கு ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கும் அதிகமாக இந்த பிசிஓடியே வந்து காரணமாக அமைஞ்சிரும். இந்த பிசிஓடி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி சீராக இருக்காது. அதனாலேயே அவங்களுக்கு ப்ரெக்னென்சியும் தள்ளி போகும், மாதவிலக்கும் வந்து கரெக்டாக வந்து வராது. அவங்களுக்கு வந்து மாதவிலக்கு வர்றதே வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் நடக்காம தான் வரும். அதாவது ஒரு லெவலுக்கு மேலே ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு அதிகமாக போகிறதுனால நமக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் டிஸ்ட்ராய் ஆகி நமக்கு ப்ளீடிங்காக வெளியே வருமே தவிர கருமுட்டை வெளியே வந்து ஓ ஓவுலேஷன் நடந்து அதுக்கப்புறமா பீரியட்ஸ் ஆகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு சாத்தியம் கிடையாது. இதை வந்து சரி செய்ய நம்ம வந்து எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுப்போம், மெட்ஃபார்மின் டேப்லெட் எடுப்போம். ஆனால் வந்து செய்யக்கூடாத சில விஷயங்களை வந்து மறந்துடும். அதில் முக்கியமான விஷயம்தான் நம்ம உணவில் சுகர் அதிகமாக எடுத்துக்கிறது. ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா நான் வந்து லவ் பண்ணுற நாள்லேருந்தே என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து டெய்லி சாக்லேட் வாங்கி கொடுத்து பழகிட்டாரு.
எனக்கு கல்யாணமாகி மூணு வருஷம் ஆயிடுச்சு, இன்னமுமே வந்து அது வந்து ஸ்டாப் ஆகலை. நான் டெய்லி ஒரு டென் ருபீஸ் சாக்லேட் வந்து சாப்பிட்றேன், இது வந்து ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம உடலில் சர்க்கரையோட அளவு ஒரு அளவுக்கு இருக்கும் பொழுது தான் நமக்கு எல்லாமே சரியாக இருக்கும். ஒருவேளை நம்மளுடைய உடலில் சர்க்கரை அளவு அதிகமாகுது அப்படின்னா பெண்களுக்கு முக்கியமாக ஃபஸ்ட்டு வரக்கூடிய பிரச்சனையே இந்த பிசிஓடி தான். அடுத்து ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை வரும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும், வெயிட் கெயின் ஆகும். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த சர்க்கரை தான். அதிகமாக வந்து சர்க்கரை சாப்பிட்டா மட்டும்தான் நமக்கு சுகர் லெவல் ரத்தத்தில் ஏறும் அப்படிங்கிறது கிடையாது. உடல் உழைப்பு இல்லாமல் வெறும் சாப்பிட்டுட்டு அப்படியே கம்முன்னு இருக்கோம் அப்படின்னா கூட நம்ம உடலில் சர்க்கரையோட அளவு ரத்தத்தில் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். செரிமானம் ஆகக்கூடிய அளவுக்காச்சு நம்ம சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் உங்களை வந்து ஆக்டிவாக வச்சுக்கிறது ரொம்பவே அவசியம். இந்த ஒரு விஷயத்த நீங்கள் இது வரைக்கும் செய்யாமல் இருக்கீங்க, அதாவது அதிகமாக இப்போ காஃபி டீ எல்லாம் எடுத்துக்கும் பொழுது கூட சிலர் வந்து சர்க்கரை தூக்கலாக தான் குடிப்போம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். அப்படி இல்லாட்டி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே வந்து ரெஸ்ட்லேயே இருக்கோம், வீட்டு வேலைகள் செய்து முடிச்சதுக்கப்புறம் கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் தான் நான் இருக்கேன் அப்படின்னு அப்படின்னக்கூடிய தோழிகள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே இருக்கும் பொழுது அந்த உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய சுக்ரோஸ் வந்து நமக்கு வந்து சுகராக மாதிரி நம்மளுடைய ரத்தத்திலேயே கலந்து இதுவே நமக்கு பிசிஓடி ப்ராப்ளம் வர்றதுக்கு ரொம்பவே முக்கியமான காரணமாக அமைஞ்சிரும். ஸோ இந்த பிசிஓடி ப்ராப்ளம் சரியாக மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்க ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ர ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்காமல் பார்த்துக்கணும். ஸோ சுகர் அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து எடுத்துக்காதீங்க. முக்கியமாக வந்து இந்த குளிர்பான வகைகள் வந்து எடுத்துக்காதீங்க. அதிகமாக கூல்ட்ரிங்க்ஸில் நமக்கு இருக்கிறதே சுகர் கண்டென்ட்டும் கலரும் தான். ஸோ இந்த சம்மர் டைமில் கூலிங்காக குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்காதீங்க. அடுத்தது வந்து சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் வந்து பண்ணுங்கள். உங்களை வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஜிம்முக்கு தான் போய் ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. காலையில் ஒரு பத்து நிமிஷம், மாலையில் ஒரு பத்து நிமிஷம், அப்படி இல்லை உங்களால் முடியும்னா ஒரு நாற்பது நிமிஷம் டெய்லி வந்து நடங்க. இல்லை இல்லை உங்களை வந்து ஆக்டிவாக வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரே இடத்துல உட்கார்றதை வந்து தவிர்த்துங்க. ஒரு அரை மணி நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறீங்களா, ஒரு அரை மணி நேரத்து நேரத்துக்கு அப்புறம் வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கீங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஒரே இடத்துல இருக்கிறத வந்து தவிர்த்து பாருங்கள். நிச்சயமாக இந்த பிரச்சனையை உங்களால் கையாள முடியும். அடுத்து பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடாத இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆகிறது. குழந்தை இல்லாத ஒரு பெண்ணுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க அப்படின்றத நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் அப்படிங்கிறது அவங்களுடைய கண்ட்ரோல்லையே வந்து இருக்காது. ஏன்னா அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகணும், நம்ம கவலைப்படணும்னு நினச்சிலாம் கவலைப்பட மாட்டாங்க. குழந்தை இல்லை அப்படின்றதுக்காக எவ்வளோ தோழிகள் வந்து ஒரு நல்ல வீட்டு விஷயத்து விசேஷத்துக்கு கூட போகிறத வந்து தவிர்க்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதிலிருந்து வெளியே வர பாருங்க. ஏன்னா உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஏற அது உங்களுடைய இன்னர் ஆர்கன்ஸை தான் ரொம்பவே அதிகமாக பாதிக்கும். ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். மூளையிலிருந்து முட்டை வளர்ச்சிக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஹார்மோன்ஸையும் சரியாக சுரக்க விடாது. உங்களுடைய uterus வந்து அதோடைய வேலையை செய்கிறதுக்கு தடையாக வந்து இந்த ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு வந்து இருக்கும். அதிகமாக ப்ரீ ரேடிகல்ஸ் வந்து உற்பத்தி ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு ரொம்பவே தடையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்பவே திடீர்னு டவுனாக வந்து என்னடா வாழ்க்கை இது, எதை நோக்கி தான் நம்ம போகிறோம்னு தெரியல, அந்த மாதிரியான ஃபீல் வந்து திடீர்னு அவங்களுக்கு வந்து வரும், மூட் ஸ்விங் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து உங்களால் ஈஸியாக வெளியே வர முடியும். எது உங்களை கவலையை எது உங்களுக்கு கவலையை கொடுக்குதோ அந்த விஷயத்தை விட்டு வெளியே வாங்க. இப்போது ஒரு பர்சன் தான் வந்து சிலர்கிட்ட நம்ம பேசும்போது தான் நம்ம அவ்வளோ நாள் அவ்வளோ நேரம் வந்து கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்போம். ஆனால் ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்கன்னா அடுத்த நிமிஷமே நமக்கு வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் எங்கே போகுதுன்னே தெரியாது. அந்த மாதிரி நெகட்டிவ் பீப்புள்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். மற்றவங்களால் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிறத மற்றவங்களுக்காக நான் ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அடுத்த முக்கியமான விஷயம், குழந்தை இல்லை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பெருத்த கவலையை ஏற்படுத்தி கொடுக்குது. நான் வந்து வீட்டில் ஃப்ரீயாக இருந்தாலும் இந்த குழந்தைய பற்றியே தான் நான் யோசிக்கிற ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிற தோழி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தை உங்கள் கைகளில் வரதான் போகுது அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக நம்புங்க. அதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்குது, கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதானே தவிர நீங்கள் தாயாகாமல் போக போக போகிறது கிடையாது. நிச்சயமாக நீங்கள் சீக்கிரமே தாயாக தான் போகிறீங்க. கொஞ்சம் லேட் ஆகுது, உங்கள் குழந்தைக்காக நீங்கள் தான் காத்திருக்கணும், வேறு யாரும் காத்திருக்க முடியாது. இதை மனசில் வச்சுக்கிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகாமல் கொஞ்சம் உங்களுடைய உடல்நிலையை நினச்சி கொஞ்சம் மைண்டை ஃப்ரீயாக வச்சு நீங்கள் ரிலாக்ஸாக பேபிக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கூடவே இந்த கருமுட்டை உற்பத்திக்கு நமக்கு தேவைப்படுகின்ற சத்துக்களையும் உணவோடு சேர்த்து எடுத்துக்கோங்க. Vitamin C and folic acid நிறைந்த மாத்திரைகளை மருத்துவருடைய அறிவுரையின் பேரில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே அவங்க உடலில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே சரியாகி இயற்கையாக கரு உண்டாகணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.